கோவையில் தனித்துவமிக்க நகைகள், கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்கம் 3 நாட்கள் நடைபெறுகிறது. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நகைகள் வடிவமைப்பு நிபுணர் அபர்ணா சுங்கு வடிவமைப்பில் உருவான கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்க விழா இன்று காலை துவங்கியது. வருகிற 10ஆம் தேதி முடிய நடைபெறும் இந்த கலாஷா நகைகள் கண்காட்சியை ரத்னம் குழுமம் இயக்குனர் சீமா செந்தில், பிரிக்கால் ஹோல்டிங் நிர்வாக இயக்குனர் லக்ஷ்மி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல்ஸ் மில்ஸ் கீர்த்தனா மனோஜ், அட் முருகம்பாள், சுந்தர வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். கண்காட்சி குறித்து அபர்ணா சுங்கு கூறுகையில், இந்த கண்காட்சி 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் நடக்கிறது.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு, ஃபேஷன் டிசைனர், ஜுவல்லரி கியூரேட்டர். இன்னைக்கு வந்து கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா இந்த மூணு கடையிலேருந்து நாங்கள் இங்கே ரெசிடென்சி டவர்ஸில் ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் எல்லாம் பாருங்க. We have an amazing collection in gold, diamond and jadau and amazing offers நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 54,999 for 1 carat of EF color certified.